ஹலோ மக்களே, என் ஹஸ்பண்ட் எப்பவும் போல் கடலோரம் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க என்ன மீனுன்னு பார்க்கலாம். வஞ்சிர மீன், கடவரா மீன், பாறை மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என் கையில் வச்சிட்டு இருக்கிறது தான் கடவரா மீன். இதை வந்து சில ஊரில் வந்து கடல் விரால்னு சொல்லுவாங்க. இதில் இருக்க அடையாளம் வந்து மீனை தூண்டிலேருந்து தூக்கும்போது கொக்கி போட்டு இழுக்கிறதுனால அதில் வர அடையாளம் தான் அது. மீன் கட் பண்ணி கொடுக்குற அங்கிளுக்கு வந்து உடம்பு சரியாயிடுச்சு. அதனால் அவரே வந்து மீன் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். வீட்லேயே நாங்கள் கட் பண்ணிட்டோம். இந்த மீனை வந்து கண்டம் பெருத்த கடல் விரால் சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரே ஒரு சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும். இந்த மீன் வந்து ஒரே ஒரு முள் இருக்கிறதுனால குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் இதில் வந்து பிரியாணி செய்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மீன் எல்லாமே பாறைங்களுக்கு நடுவில் வாழக்கூடியது. இந்த மீனை பிடிக்கணுன்னா மீனவர்கள் வந்து முன்கூட்டியே வந்து கடலுக்கு ஒரு நாள் முன்னாடியே போயிட்டு தூண்டிலில் போட்டு தான் பிடிக்கணும். இது இரவு முழுவதும் தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில் தான் வருவாங்க. காற்று அடித்தாலும் மழை பெஞ்சாலும் அவங்க கடல் மேலே மட்டும்தான் இருப்பாங்க. மீன் பிடிச்சாதான் அவங்க வீட்டுக்கே வருவாங்க. கடவரா மீன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனை எந்த மார்க்கெட்டில் பார்த்தாலும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும் இது.